ஜெர்மனியில் அதிகமான புலம்பெயர்ந்தோர் குடிமக்கள் உதவித்தொகையை நம்பியே வாழ்க்கை நடத்துவதாக CDU கட்சியின் தலைவர் ஜென்ஸ் ஸ்பான் தெரிவித்துள்ளார். இது நாட்டில் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். பொதுமக்கள் இந்த நிலையை நீண்ட காலத்திற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர் கருதுகிறார். ஜெர்மனியில் உள்ள சுமார் 40% அகதிகள் மற்றும் உக்ரைனியர்கள் வேலைக்கு செல்வதில்லை. இந்த நிலையில் அவர்கள் பெரும்பாலும் குடிமக்கள் உதவித்தொகையை பெறுகிறார்கள். தங்களில் புகலிடம் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரே அவர்கள் இந்த ஆதரவை பெறுகின்றார்கள். அதற்கு முன் அவர்களுக்கு சிறிய புகலிட சலுகைகள் கிடைக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் வேலை செய்ய மறுப்பவர்கள் அல்லது திட்டங்களில் பங்கேற்க மறுப்பவர்களின் சலுகைகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என ஜோன்ஸ்பான் கூறுகிறார். எனினும் இதுபோன்ற கடுமையான விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் அடிப்படை ஆதரவு நிலை சட்டத்தால் அவை பாதுகாக்கப்பட வேண்டும் என SPD கட்சியை சேர்ந்த பர்பிள் பாஸ் தெரிவிக்கின்றார். எவ்வாறாயினும் புதிய கூட்டணி ஒப்பந்தத்தின் கீழ் குடிமக்கள் உதவித்தொகை மற்றும் புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சட்டங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது.